பஸ் ரோட்டுக்கு மேலே வீடு அப்படின்னு ஆசைப்பட்ட எல்லாருக்குமே அப்படியே மெயின் ரோடு பேஸில்ங்க Bus stop பக்கத்துலேயே ஒரு சூப்பரான வீடு. அதுவும் பாருங்களேன், இதுதான் Bus stop. பக்கத்தில் வெஜிடபிள் மார்க்கெட்டு, ஃப்ரூட் மார்க்கெட்டு, பக்கத்துலேயே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. நம்ம சைட்டுக்குள்ளேயே இங்கேயுமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன்சி ஸ்டோர் இருக்குது. மொபைல் ஷாப்லேருந்து, சலூன்லேருந்து, பியூட்டி பார்லர்லேருந்து எல்லாமே இருக்கக்கூடிய அப்படியே மெயின் ரோட்லேயே பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிற ஒரு வீடு இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லோரும் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டிங்கிறத விட வீட்டை விட்டு இறங்கி வந்தால் எல்லா வசதியும் இருக்கணும். நைட் டைமில் வந்தாலும் கூட எனக்கு பக்கத்துலேயே பஸ் விட்டு இறங்கி வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். வீடுக்கு வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதோட ஒரு 6 பஸ்ஸு கிராஸ் பண்ணிடுச்சுங்க. ஸ்கூல் பஸ் எல்லாம் ஒரு 7-8 பஸ்ஸு கிராஸ் பண்ணிடுச்சு. அந்த அளவுக்கு மெயின் ஏரியாவில் இந்த வீடு கொடுத்துருக்காங்க. மேற்கு பார்த்த மாதிரியான ஒரு 1320 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு Land area. அதில் 2100 square feet build up ஏரியாவில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் சேர்த்து உங்களுக்கு G+1 மாடலில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பொறுத்த வரைக்கும் பியூட்டிஃபுல்ங்க. நீங்கள் வந்து அந்த ரோட்லேருந்து பார்த்தா கூட நம்ம வீடு ஒரு தனி அட்ராக்ஷனாக இருக்கும். அந்தளவுக்கு பெஸ்ட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. Texture work, geometrical designs, multi colour painting work, மேலே ஸ்பாட் லைட்ஸ் வரைக்கும் பார்க்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு லக்ஸுரியான ஒரு லுக் கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடு பொறுத்த வரைக்கும் 3 BHK independent villa. Interiors எல்லாம் ஃபேன்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. மேற்கு பார்த்த மாதிரி நல்லா கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 30 அடிக்கு மேலேயே இருக்கும் போல இருக்குது main road. So main road மேலேயே வந்துட்டு வீடு. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி மெயின் கேட் கொடுத்துருக்காங்க. இது வந்து 20க்கு 14 சைஸில் பெரிய போர்ட்டிகோ ஏரியா. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நல்ல லக்ஸுரியான கார் இங்கே நிறுத்தினா கூட எக்ஸ்ட்ராவாக நமக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, ஹூக் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் தான். பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஹெவியாக கொடுத்துருக்காங்கன்னு. வால் டைல்ஸுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக மேட் ஃபினிஷிங்கில் செம்மையாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேற்கு பார்த்த வீட்டில் எல்லாரும் கேட்குறது என்னென்னா, இந்த சைட்டில் இடம் விட்டுருக்கா அப்படி. இங்கே பாருங்கள், சொல்ல சொல்லவே அடுத்த பஸ்ஸு, நிறைய பஸ் இருக்குங்க இந்த ரூட்டில். நம்ம வீட்டிலேருந்து நீங்கள் பஸ்ஸு பார்த்துட்டே இருக்கலாம், அந்த மாதிரி லைனாக பஸ்ஸு போயிட்டே இருக்குது. இதோட எனக்கு தெரிஞ்சு 7வது பஸ்ஸுங்க. நான் வந்த ஒரு 1.5 ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு 7 பஸ்ஸு கிட்டே இங்கே போயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேஸ், ஒரு 3 அடி கேப் இருக்குன்னு நினைக்கிறேன். 2 பேர்லாம் அசால்ட்டாக உள்ளே போயிட்டு வரலாம், அந்த மாதிரி கேப் விட்ருக்காங்க. அந்த கார்னரில் ஜலமூலையில் நமக்கு வந்து போரும் இருக்குது இண்டிவிஜுவலாக. 2 வாட்டர் சம்ப் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. வெளியில் ஒரு அவுட்டர் டாய்லெட் இருக்குங்க.
ஓகே, உள்ள ஸ்டேர்கேஸ் கொடுத்து அதுக்கு கீழே இருக்கிற ஸ்பேஸ் வேஸ்ட் பண்ணாமல் நமக்கு வெளியில் ஒரு அவுட்டர் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இது இந்தியன் டாய்லெட் டைப்புங்க. அதே மாதிரி காம்பவுண்டுக்கும் வீட்டோட வால்க்கும் இடையில நல்லாவே கேப் இருக்குது. வீட்டை சுற்றி நம்ம நடந்து வரலாம், அந்த அளவுக்கு கேப் விட்டுருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் வடக்கு பார்த்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ரெடிஷ்னல் டிசைனில் டீ குட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், நமக்கு மெயின் டோர் மட்டும் இல்லை, எல்லா பெட்ரூம்ஸோட டோரும் சரி, அதே மாதிரி விண்டோ ஃப்ரேம்ஸுமே நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்தில் தான் பண்ணியிருக்காங்க. அப்படியே உள்ளிருந்தீங்கன்னா 16க்கு 16 சைஸில் ஸ்பேஷியஸான living hall. Fall ceiling work பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. நிறைய அதாவது ப்ளூ கலர், எல்லோ கலர்லாம் யூஸ் பண்ணி அதில் ஸ்பாட் லைட்ஸோடு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது ஃபால் சீலிங் ஒர்க்கு. அண்ட் ஃப்ளோரிங்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு கிளாஸ்டு விட்ரிஃபைட் டைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக 2 பெரிய விண்டோஸ், சின்ன விண்டோலாம் கிடையாதுங்க. மேலே ஒரு 3 டோர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது, கீழே 2 பார்ட்டிஷன் இருக்குது. ஒரு சைடு வால் ஃபுல்லாகவே நமக்கு விண்டோ மாதிரி வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. இந்த சைடுமே 3 டோர்ஸ் இருக்கிற மாதிரியான விண்டோ இருக்குது. தென் இந்த மல்டிமீடியா வால் யூனிட் பொறுத்த வரைக்கும் நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த ஹாலுக்கு ஏற்ற மாதிரி நான் கிரே கலர் காம்பினேஷனில் மார்பிள் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. சைடில் பாருங்களேன், நமக்கு வந்து ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் இருக்குது. இதுலேயுமே வந்துட்டு நீங்கள் உங்களோட டாய்ஸு ஏதாவது நல்லா பார்க்குற மாதிரி அழகாக இருக்கணும்னா ஷோ ஆஃப் பண்ணிக்கலாம். வித் பூஜா யூனிட்டோடு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து நிறைய ஸ்டோரேஜ் இருக்குங்க. இன்டீரியர்ஸ் அண்ட் எக்ஸ்டீரியர்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த வீடு பொறுத்த வரைக்கும். அப்படியே ஒரு உட்டன் ஆர்ச் இங்கே கொடுத்துருக்காங்க. இது வெளியே என்ட்ரானோன்னா இந்த இடத்துல வந்து நமக்கு 10க்கு 10 சைஸில் டைனிங் ஏரியா, டைனிங் ஏரியாலேயும் விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஸ்டோரேஜுக்கு ஷெல்ஃப், அதாவது க்ளோஸ்டு ஷெல்ஃப் இருக்குது. லாஃப்ட் கபோர்டு ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து வாஷ் பேஷனுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஏதோ ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் நமக்கு வாஷ் பேஷன் மட்டும் மேலே வச்சு கொடுத்துருவாங்க, அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படியே கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 8 சைஸில் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான மாடுலர் கிச்சன். இந்த வீட்டோட இன்டீரியர்ஸ் எல்லாமே இந்த கிரே கலர் காம்பினேஷனில் பிளான் பண்ணியிருக்காங்க. கிச்சன் கவுண்டர் டாப் பார்த்தீங்க அப்படின்னா கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. சிங்க் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. 3 டோர்ஸ் இருக்கிற மாதிரியான விண்டோ கொடுத்துருக்காங்க. ஓவர் ஹெட் கேபினட்ஸ் இருக்குது, லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. இந்த இடத்துல டால் யூனிட் இருக்குது, பேஸ் கேபினட்ஸ். ஒரு பக்கா மாடுலர் கிச்சனுக்கு என்னென்ன ஸ்டோரேஜஸ் எல்லாம் கொடுக்கணுமோ எல்லாமே நீட்டாக இன்டீரியர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 10க்கு 16 சைஸில் இந்த பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் வார்ட்ரூப், அதிலே பார்த்தீங்கன்னா மிரர் அட்டாச்சாக இருக்குங்கனால நமக்கு ட்ரெஸ்ஸிங் யூனிட் தேவையில்லை. ப்ளஸ் இதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். புக் ஷெல்ஃப் மாதிரி தனியாக கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது, வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு இருக்குது. ஒவ்வொரு ரூம்ஸ்க்குமே குறைஞ்சது 2 விண்டோ மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.
நல்ல பெரிய பாத்ரூமுங்க. ஃப்ளோரிங் எல்லாமே antiskid tiles, western toilet type, bathroom fittings எல்லாம் ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. வால் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா செம்ம கிளாஸியாக சூஸ் பண்ணி செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரோட பிளான் அப்படின்னு பார்த்தோன்னா இதுதாங்க. Portico, hall, dining area, kitchen, ஒரு மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இங்கேருந்து, அதாவது டைனிங் ஏரியாவிலேருந்து நமக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கெல்லாம் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹேண்ட் ரெயில்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஸ்லைடிங் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா மேக்ஸிமம் இது வந்து ஜஸ்ட் ஒரு வியூக்காக இல்லைன்னா லைட்டிங் எடுத்து கொடுக்கறதுக்காக க்ளோஸ்டு டைப்பில் வச்சுருப்பாங்க. மேலே வந்தீங்கன்னா லிவிங் ஏரியா நல்லா ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம் இல்லைங்களா, சேம் அதே மாதிரி பெட்ரூம் பிளான் தான். ரெண்டு விண்டோ இருக்குது, ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க, மேலே லாஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க, வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு இருக்குங்க. அந்த பெட்ரூமுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் இன்னொரு கிங் சைஸ் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்லேயே இது பெரிய பெட்ரூமுங்க, 16க்கு 16. ஸோ ஈக்குவல் டு ஹாலோட சைஸ் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பாருங்கள், இன்டீரியர் ஒர்க்ஸுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டால் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதுலேயே ஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வார்ட்ரூபே வந்து ரெண்டு சைட்லேயுமே வந்து இங்கே ஒரு 3 டோர் வார்ட்ரூப், இங்கே டபுள் டோர் வார்ட்ரூபு, இதுலேயே ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான ஸ்டடி டேபிள், அதுக்கான ஷெல்ஃபு, இங்கே ஒரு க்ளோஸ்டு ஷெல்ஃபு, லாஃப்ட் கபோர்டு. ஸ்டோரேஜுக்கு இந்த வீட்டில் பஞ்சமே இருக்காதுங்க. எந்த ஒரு திங்ஸுமே நீங்கள் வெளியில் வைக்க வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு இருக்குது. பட் இந்த பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் வெட் ஏரியா அண்ட் ட்ரை ஏரியான்னு சொல்லி பிரித்து காமிச்சிருக்காங்க. இது ட்ரை ஏரியா, அப்படி உள்ள வந்தீங்கன்னா இது வெட் ஏரியா. ஸோ இதுவும் வெஸ்டர்ன் க்ளாசெட் டைப்பு தான். சொல்லவே வேண்டியதில்லை. பார்க்கும்போதே எவ்வளோ பார்த்து பார்த்து வால் டைல்ஸு இல்லை ஃப்ளோரிங் டைல்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாக பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் பால்கனி பொறுத்த வரைக்கும் இந்த கிங் சைஸ் பெட்ரூம்லேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. It's a private balcony. Flooring எல்லாம் பாருங்களேன், அந்த உட்டன் ஃபினிஷிங் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா நல்லா போல்கா டிசைன்ஸ், அதாவது பேஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ளூ கலர், அதுலேயே வந்து போல்கா டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி சூப்பரான பெயிண்டிங் ஒர்க்கு, மேலே ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரெண்டு சைட்லேயும் நமக்கு வியூ கிடைக்கும். ஃப்ரண்ட் பால்கனி தான் நமக்கு வடக்கு பார்த்த மாதிரியும் வியூ கிடைக்கும், அண்ட் வெஸ்ட் ஃபேஸிங்லையும் நமக்கு வியூ இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டஃபன் கிளாஸஸ் அண்ட் ஹேண்டைல்ஸ்க்கெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. ஓவராலாக பார்க்குறப்ப செம்மையாக பிளான் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஸ்பேஸ் தான் பால்கனியுமே. இந்த பால்கனி வந்து இந்த பெட்ரூம்குள்ளே இருந்து மட்டும்தான் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த பெட்ரூம் மட்டும் வெளியில் வரணும்னா லிவிங் ஏரியாவிலேருந்து காமனாக ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. வெளியில் வந்தீங்கன்னா ஒரு செட்பேக் ஏரியா நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குல்ல, அது மாதிரி நல்ல ஸ்பேஸு, ஒரு க்ளோஸ்டு பால்கனி, அதாவது பேக் சைடில் ஒரு பால்கனி எப்படி வச்சுக்கோங்களேன். நீங்கள் ரெய்னி சீசன்லலாம் இங்கே காய போட்டுக்கிற மாதிரி இங்கே ஒரு ஆங்கிள் செட்டும் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் டெரஸ் ஏரியாங்க, அதுக்கான ஸ்டேர் கேஸும் இந்த ஏரியாவிலேருந்தே கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டெரஸ் ஏரியா ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா வீட்டுக்கு தேவையான நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக ஓவர் ஹெட் டேங்க்ஸ் ஒரு 1000 1000 லிட்டரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, கோயம்புத்தூரில் துடியலூர் எல்லாருக்குமே தெரியும். அங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, பஸ் ரூட்டு மேலே மெயினாக பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியா, நல்ல எஜுகேஷ்னல் ஏரியாவும் கூடங்க. செங்காலிப்பாளையம் Bus Stop உக்கு பக்கத்துலேயே இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இந்த வீட்டோட டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 crore சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கு, நேரில் வந்து பார்த்தா நீங்கள் சிட்டிங்கில் உட்காந்து அப்படியே நெகோஷியேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். கால் பண்ணிவிட்டு சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர் தான் நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க. அதனால் தயங்காமல் எந்த ஒரு கொஷின்ஸாக இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசிக்கலாங்க.